பாத்தியலாக்கா, குழு நடத்தியாளும் குழு என்ன நிலை நிக்காள்வானே, அவ்வளோலே நடத்திட்டு போட்டு.
நம்ம போறது ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குமா? நம்ம முன்னாடி தானே அந்த இவளம் போனா புஷ்பா, அவகிட்ட கேட்டாளுவளா நம்ம என்ன இழிச்சவாயா?
இன்னைக்கு நம்ம பேசாம இருந்தோம்னு நினைச்சிடுங்க, ரொம்ப ஓவரா தான் பண்ணிருப்பாளுவ.
பாரு, அப்பவே குழுவுக்கு போனேன்னு சொல்லி இப்ப வந்த வரவே இந்த நிலைமை. இதுல ராணியக்கால லட்சுமி அக்கால கூட்டிட்டு வந்திருந்தோம்னா என்ன நிலைமை இருக்க சொல்லு?
எப்ப வந்திருந்தாலும் அவ்வளோ வச்சுதான் ரூல்ஸ்ன்னு பேசியிருப்பாவ. ஏன்னா அவங்க கேங் முதல்ல வந்துட்டாலோ இல்லையா, அதனால இப்படி படம் காட்டிட்டு இருக்காளுவ.
குழுவுக்கு போகாம இங்க நிக்காவ? சின்ன பொண்ணு என்னாச்சு? ரெண்டு பேரும் குழுவுக்கு போகாம இங்க நிக்கிறிய? ஆமா குழு என்னென்ன குழு? அவ்வளோ குழுவுல இடி விழுந்து கல்லையும் தூக்கி போட்டாச்சு. என்ன பேச்சு பேசுறது தெரியுமா? என்னக்கா என்னாச்சு? சண்டையா போட்டுட்டு வந்திய?
என்னக்கா உமால நம்ம வீட்டை சொல்லிவிட்டு சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ இன்னும் போகாமலே நிக்காளுவ, என்னன்னு தெரியலையே லட்சுமி. என்ன சின்ன பொண்ணு குழுக்கு போயிட்டா வரைய? எல்லாரும் போயிட்டாவளோ? நாங்க இனிதான் கொண்டு ரூபா வைக்கணும் பாத்துக்க.
குழுவலுக்கெல்லாம் போவாதுங்க அக்கா, என்ன ஆட்டம் ஆடியாளுவ தெரியுமா?
ஆட்டம் ஆடியாளோளா? என்னாச்சு?
நானும் அதை தாக்கா கேட்டுட்டு இருக்கேன், சொல்லே மாட்டேங்க அவ. ஏதோ நாங்க தான் குழுவுக்கு லேட்டா போயிட்டோமா? ஆ போனோன்னா ஃபைன் ஆயிட்டுன்னு சொல்லியா? புஷ்பாவும் எங்க ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தாங்க போயிருப்பா, ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது. புஷ்பா போய் உட்காரவ நாங்களும் போனதும் கரெக்டா இருந்து.
ஆனா அந்த கீதா, அந்த ஃபாத்திமா, அந்த கிழவி மூணு சேர்ந்து சொல்லியாலும் ஃபைனை வைனி, அது எப்படிக்கா வைக்கணும்?
லேட் ஆயிட்டுன்னு சொல்லிருப்பாவளா இருக்குமா?
ஏக்கா அவ என்கிட்ட ஃபைனை கேட்டது கூட எனக்கு தப்பா தெரியலக்கா. சரி எங்க ரெண்டு பேருக்கும் ஃபைன் போடியா கொடுத்துக்கிட்டு போறோம். எங்க கூட வந்து அந்த புஷ்பாளுக்கு ஃபைன் போடணும் இல்லையா?
ஏன் புஷ்பாலு வேண்டானே சொன்னா?
ஆமாக்கா, புஷ்பா வந்து எங்களோட முன்னாடி போய் இருந்துட்டாலாம், நாங்க போய் நின்னுகிட்டோமா, அதனால எங்க ரெண்டு பேர்ட்டையும் ஃபைன் வைக்க சொல்லியா?
இது என்ன நியாயமா இருக்கு? அப்ப அவளுக்கு சேர்த்துல ஃபைனை போட்டிருக்கணும்.
அதை கேட்டதுக்கு தான் சண்டை போட்டாளுவ. நாங்களும் அந்த குழுவை நடத்து என்னத்தை மண்ணு லோனை நீயே கட்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப ஓவராலே பண்ணிட்டு இருக்கீங்க. ஆகக்கா என்ன யாதிரி உனக்கு கேப்போம்.
ஆமா நீங்க கேட்க வேண்டியதுதான். உங்களுக்கு எதனாலேயாக எங்களுக்கே ஃபைன் வந்துச்சு. எல்லா தடவையும் உங்களை கூட்டத்துக்கு வா வான்னு வந்து கூப்பிடணுமா நாங்க?
என்ன வசந்தி இப்ப என்ன அஞ்சு ரூபா ஃபைனுக்கு என்கிட்ட ஆட்டத்துக்கு வர நீ?
அஞ்சு ரூபா ஃபைனும் ஐநூறுரூவா ஃபைனும் உங்களை கூப்பிடுறதுக்கு உமாலாம் அனுப்பியிருக்கோம். அதனால நாங்களும் கொஞ்சம் லேட் ஆயிருக்கு.
நான் ஏதோ வாங்கிட்டு லேட்டா போ ஃபைனை சேர்த்து வைக்கலாம்னே சொன்னேன். ஒரே பொண்ணு நீ அப்பவே போயிருக்கணும். இப்ப ஏதோ ஃபைன் கட்ட சொல்லிட்டாவனு என்கிட்ட ஆட்டத்துக்கு வர நீ?
வாய முடுங்க நாலு முடி, ஏற்கனவே எங்க பிரச்சனையா இருக்கு, இவ வேற பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியாவ.
ரொம்ப ஆடாதானா ஒன்னாலேயாக்கும் எல்லாரோடையும் தேடி தேடி வீட்டுகளுக்கு வந்து கூப்பிட்டு தான் கூட்டத்துக்கு போனோம். நான் அப்பவே போயிருந்தேன்னா எனக்காவது ஃபைன் இல்லாமல் இருந்திருக்கோம். ஏக்கா கோவப்படாதீங்க, ஆளாளாக்கில் கோவப்பட்டா நல்லாவா இருக்கு? நல்லா இருக்கும், நாலு காலில் இருக்கும். என்னால எப்படி இருக்க முடியாதும்மா, நான் எவ்வளவுக்கு ஃபைன் தர மாட்டேன்.
சரி வசந்தி, யாரும் கொடுக்கண்டாம். அதுக்காக இப்ப நமக்குள்ளே சண்டை போட்டுட்டா இருக்க முடியும்?
வேற என்னக்கா பண்ணியது? ஆ நாலு பேரும் சேர்ந்து போனா நல்லா இருக்கும். சரின்னு சொல்லிட்டு தானே உங்களே கூப்பிட சொல்லியிருந்து அதுக்கு அந்த அக்கா கோவப்படிதை பாருங்க.
என்னக்கா அப்படியே பேசியா? ஏதோ என்னால லேட்டான மாதிரி அவ பேசிட்டு இருக்கியா?
பின்ன கோவம் வராம என்ன வரும்? ஆளாளாக்குல கோவப்பட்டுட்டு இருக்காதுங்க. சின்ன பொண்ணு, இப்ப என்ன பண்ணுது?
ஏக்கா, இப்ப அவங்ககிட்ட போய் கேட்டாலாம் அவிய பேசியதான் உண்மை, அவிய சொல்லியதான் நீதி நியாயம் நிப்பாளுவ. இப்ப போனா சரியாவாதுக்கா, கொஞ்சம் சாயங்காலம் போல போவேன்னா.
தெரியுமா? அப்ப இப்ப என்ன பண்றது? கூட்டம் கிடையாதா?
அதான் குழு இல்லைன்னு ஆயிட்டு இல்லையாக்கா. வாங்க, எல்லாரும் வேற சூடா இருக்காவ. உங்க வீட்டில் போய் அப்படியே ஒரு சர்பத்து ஏதாவது குடிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் காலாற இளப்பாரிட்டு போவோம்க்கா.
வா வசந்தி.
சரி போங்க போங்க, யாரும் கோவப்படாதுங்க. ராணி கடையில் போய் சர்பத்து குடிச்சிட்டு போகலாம்.
வா லட்சுமி. சரியான சாப்பாட்டு செத்தவா இப்படி நிக்கிய?
ஏம்னா முறைச்சிக்கிட்டு நிக்கியா? அது சண்டையெல்லாம் தீர்ந்தாச்சு இல்லையா? வாங்க போவோம்.
ஆனா நீங்க எல்லாம்
சூடாயாச்சு. அதான் கூல் படுத்த அந்த அக்கா சர்பத்து போட்டு தரேன்னு சொல்லியாவ இல்லையா? கூலா போய் குடிச்சுக்கிட்டு கீதாட்ட போய் சண்டை போடலாம். விட்டு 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 தள்ளு. நம்ம எல்லாம் இன்னைக்கு அடிச்சு நாளைக்கு சேர்ந்துப்போம் சின்ன பொண்ணு. அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா இருக்க முடியும். வா.
ஆமா லேக்கா, அதுவும் சரிதான். ராணியை கிளவிட்டு போயிட்டு போனா கொஞ்சம் எனர்ஜியா போகலாம். பின்ன வாங்க போவோம்.
என்னன்னா இல்லவ உன்கிட்ட வேற தனியாவா கூப்பிடணும்?
இல்லக்கா, வாங்க சொன்னாலே நான் வருவேன். வாங்க போலாம்.
இந்த கேங்கில் கூட நம்ம இருக்கிறத வர நம்ம வயத்துக்கு வாட்டம் இல்லாம பார்த்து பாழுவ. ம் போ போ.
எல்லாரும் இருங்கம்மா, சர்பத்தை ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன், குடிக்கலாம் சரியா?
அதுக்கு தானக்கா வரவே செய்தது. பியாச்ச குறைச்சிட்டு போய் சீக்கிரம் போட்டுதாங்க. எனர்ஜி எனக்கு கீதாட்ட போய் சண்டை போடுவோம்.
ராணியக்கா, என்னத்தை இவ்வளவு தலைக்கு ஊத்துங்க. நான் நீங்க கூப்பிட்டு என்ன ஒரு வார்த்தைக்காக வந்தேன். சரிக்கா, நான் கிளம்பியேன். இரு லட்சுமி, வீட்டுல போய் எப்பவும் வேலை வேலைன்னு தான் இருப்பா. கொஞ்ச நேரம் இதுல இரா, சர்பத்தை குடிச்சிட்டு போலாமா? வேண்டாக்கா, இந்த அரவிந்த் போய் மத்தியானமே இன்னைக்கு சாப்பிடல பாத்துக்கிடுங்க. இனி போய் தான் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும். அவன் அந்த பிள்ளைங்க வராத சோகத்துல அப்படியே அங்கங்கேயா சுருண்டு சுருண்டு படுத்து கிடைக்கும். அதெல்லாம் தீரமா, அந்த பிரச்சனையே நினைச்சுக்கிட்டு இருக்காத. பிள்ளைகிட்ட நீயே கொஞ்சம் ஆறுதலா பேசு.
ஏக்கா வேணா இன்னைக்கு நம்ம ஒரு வாட்டி அஜிதா விட்டு போய் பார்ப்போமா?
ஏம்மா தாயே, வாயை மூடிக்கிட்டு இருமா. அஜிதா வீட்டுக்கும் போண்டான், ஒருத்தருக்கு வீட்டுக்கும் போண்டான். திரும்பவும் போறேன்னு நீங்க எங்கேயாவது இடையில உங்களுக்கு எங்கேயாவது போகணும்னு தோண அங்க போவிய. வேண்டாமா, விட்டுருங்க. அது ரெண்டரை சேர நினை விதி இருந்தா சேரம், நீங்க ஒன்னும் சொல்லாதுங்க.
ராணியக்கா நீங்க போய் ஜூஸை கலக்குங்க. பாருங்க லட்சுமி அக்கா சூடாயிட்டாவ.
சரி சரியான சாப்பாடு ராமனும் அப்பா, நான் எடுத்துட்டு வரேம்மா. என்ன வசந்தி, நான் உங்ககிட்ட ஜூஸ் வேணும் சர்பத்து வேணும் அப்படி ஏதாவது கேட்டேனா?
இல்லக்கா சூடா பேசுறீங்களே அதனாலதான்.
லட்சுமி அக்கா, இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்க அக்கா போய் எடுப்பிய? இல்ல கடையில ரெடிமேடா அடிக்கிறதா, இல்ல துணி எடுத்து தச்சு குடிக்கிறதா?
சே, இந்த கூட்டங்களோட பேச கூடாதுன்னு நினைச்சாலும் வாயை வச்சுக்கிட்டு சும்மாயே இருக்க மாட்டா. சும்மா தோண தோணனி தான் நிப்பா.
சொல்லுங்க அக்கா, தெரிஞ்சா நானும் ரெண்டு எடுத்து போடலான்னு தான். ஆ ஏக்கா, ரெடிமேடா இல்ல துணி எடுத்து தச்சதா?
சின்ன படம், நீ சும்மா இரு. ஏற்கனவே நான் டென்ஷன் ஆயிருக்கேன், திரும்ப திரும்ப என்னது டென்ஷன் ஏத்திட்டு இருக்காத.
சொல்லுங்க அக்கா, நீங்க சொன்னா நான் சும்மா இருப்பேன் இல்லையா? நீங்க ஏன் சொல்லாம இருக்கிறிய?
ஏம்மா தாயே, நான் உன்னை கையெடுத்து வேணாலும் கும்பிடியம்மா, என்னை நிம்மதியா கொஞ்ச நேரம் இருக்க விடு. நான் இல்லைன்னா கிளம்பி போயிருவேன்.
சரியம்மா, சூடாவாம இருங்க. அப்புறம் தலைக்கு என்னக்கா டை அடிப்பிய?
ராணியக்கா, ராணியக்கா, என்ன லட்சுமி என்னாச்சு? நீங்க சொல்லியாக்க நான் இங்க இருந்துட்டு இருக்கேன். சும்மா என்ன இருக்க விட சொல்லுங்க. ஏன் சின்ன பொண்ணு அவளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கா? சும்மா எப்ப பார்த்தாலும் இருக்க விடாம ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கியாக்கா. இவ்வளவு முதல்ல எழுப்பி அப்புறம் போயிருக்க சொல்லுங்க.
எக்கா, நான் உன்னை எழும்பி போக மாட்டேன். நான் லட்சுமி கிட்ட தான் இருப்பேன்.
ஏக்கா, அவ இங்க இருந்தா நான் எழும்பி போயிருவேன். சண்டை போடாம இருங்கம்மா.
எக்கா ஜூஸு.
இவ ஒருத்தி என்ன நடக்குன்னே தெரியாம இவ வேற ஜூஸ் ஜூஸ்னு நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
அம்மா குழுவுக்கு போறேன்னு சொன்னியே.
ஆமா மக்கா, எனக்கு குழு இல்லையா, நாளைக்கு குழுல சண்டை போட்டு வந்திருக்கு.
அப்படியா? எத்தி அரவிந்த் ஃபோன் பண்ணானா?
வீட்டுல தான் மக்கா இருக்கா, போன் ஒன்றும் பண்ணல, வீட்டுல தான் இருக்கேன்.
எத்தே விஷயமே தெரியாதா? அஜிதாவை கூட்டிட்டு வர அவங்க வீட்டுக்கு போயிருக்கான்.
அரவிந்த் என்ன மக்களே சொல்லியா?
ஆமா அத்தே, அவன் போய் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதான் கூட்டிட்டு வந்துட்டானா போன் ஏதாச்சும் பண்ணானான்னு கேட்டேன்.
என்கிட்ட சொல்லவே இல்லையே. சரி சரி, கூட்டிட்டு வரட்டுமா? கூட்டிட்டு வரட்டு. அனிகா, நீ எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துருவோம் போல இருக்கு பத்திலா. ஆமாமா, கூட்டிட்டு வரட்டு.
ஏய் சின்ன பொண்ணு, நம்ம தானே ரெண்டரை சேர்த்து வைக்கிறேன்னு முடிவு பண்ணோம். இப்போ என்ன அவிலே சேர மாதிரி இருக்கு, என்ன பண்ண?
ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாம சேர்ந்தா சரிதான், விடுங்க. லெச்சு லெச்சு இனி சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாவ. இனி என்ன சொன்னாலும் கோவமே வராது.
சரி அவிய சிரிச்சட்டு. ராணிக்கு அந்த ஜூஸு.
நான் போறேன் வசந்தி, எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
எப்படிக்கா உங்களால மட்டும் இப்படிலாம் கேட்க முடியுது? அப்படிதாம்மா இருக்கணும். கதை கதைனால காரியத்தில் கண்ணா இருக்கணும். கேட்கறானா தருவாவளா? அதான் அடிக்கடி ஞாபகப்படுத்தியது. ம் பேஷ் பேஷ். எங்க வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது, டக்குன்னு வந்து நிற்கிறீங்க.
ஆமா, அஜிதாவை பாக்குறேன்னு ஸ்பீடாலே வந்தேன்.
எங்க வீட்டில் அத்தை மாமா பூமாதி நீங்கள் எல்லாரும் எப்படிங்க இருக்கிறீங்க?
நல்லா இருக்குமா. சரி கிளம்பு, நிக்க சொன்னேன்ல, ரெடியா? கிளம்பலாமா?
அப்பா வீட்டில் இல்லைங்க. அப்பாட்ட சொல்லாமல் எப்படி வராது?
காலையிலேயே உங்ககிட்ட கால் பண்ணி சொல்ல தானே செய்தேன். கேளு வீட்டுக்கு போனா நீ கேட்டியா? எப்படி
கேட்கவே பயமாக இருக்குங்க.
இப்படியே பயந்துகிட்டு இருந்தா எப்ப லூஸ் நம்ம வீட்டுக்கு போறது? இங்கே இருந்துலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஆ ஆ அப்படிலாம் இல்லைங்க, நான் நம்ம வீட்டுக்கு வர ரெடியாக தான் இருக்கேன்.
சரி அப்படின்னா வா போலாம்.
போலாமா? எங்க?
ம் வாங்க மாமா.
நீங்கள் அப்பாட்ட கோபமாக எதுவும் பேசிடாதுங்க ப்ளீஸுங்க.
இல்ல போலான்னு சொல்றீங்க, அதான் எங்க?
எங்கண்ணா? எங்க வீட்டுக்கு தான். அதான் அவ விருந்துக்குன்னுட்டு ஒரு ரெண்டு வாரம் இங்க நின்னாச்சு இல்லையா, அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
எது என் பிள்ளை விருந்துங்கனே வந்தா? இது அவ வீடு. உங்க வீட்டுல பண்ண எல்லா கொடுமைனாலும் என் பிள்ளை இங்க வந்திருக்கியா? விருந்துக்கு எதுவுமே வரலையே.
சரி மாமா, என் வீட்டு பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிக்கிறேன். அஜிதாவை இப்ப கூட்டிட்டு போறேன்.
அது எப்படி நான் உங்களை நம்பி அனுப்ப முடியும்?
அப்பா
இப்ப கூட்டிட்டு போவிய, அங்க போனா உங்க அப்பா மறுபடியும் பிரச்சனையை தொடங்குவாவ. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் சொன்னதுல சொன்னது கரெக்டா இருக்கணும். இப்போ நான் என் முடிவுல கரெக்டா தான் இருக்கேன். இல்ல உங்க அப்பா வந்து என் பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா தனியாட்டு ஒரு வீடு பார்த்து போங்க.
என் பிரச்சனையை நான் பாத்துக்கலாம் மாமா. அங்க உள்ள பிரச்சனை இல்லை, அஜிதாவுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிட்டேன். அதுக்காக தனி வீட்டுக்கு போ அப்படி இப்படிலாம் நீங்க சொல்லிட்டு இருக்காதுங்க. அஜிதா நல்லா இருக்கணும், அதை நான் பாத்துக்கலாம். அதுவும் இல்லாம இவ்வளவு நாளும் நீங்க அவளை நல்லா பாத்துக்கிட்டீங்க. இனி அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
எங்க கோவப்படாம பேசுங்கங்க.
இவ்வளவு நான் சொல்லியாச்சு, நான் சொல்ல வேண்டியதையும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீங்க தான் யோசிச்சு பதில் சொல்லணும்.
அப்பா,
இப்ப இங்க வச்சு நல்லா தான் பேசி கூட்டிட்டு போவோம் மக்களே. அங்க அப்புறம் போன அப்புறம் உன்னை மறுபடியும் கஷ்டப்படுத்துவோம் அப்படின்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
அங்கே என்னை எந்த கஷ்டமும் படுத்தலப்பா. மாமா ஏதாவது பேசினா நானே சமாளிச்சுப்பேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, நான் அங்கே இருந்தால் தான் எல்லாருமே மன நிம்மதியாக இருப்பாங்கப்பா. ப்ளீஸ்ப்பா.
உனக்கு அங்க இருக்கிறது சந்தோஷம்னா தாராளமா கிளம்புமா. ஆனா இன்னொரு வாட்டி என் காதுல நீ எங்க கஷ்டப்படுறான்னு கேட்க கூடாது.
கண்டிப்பாப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
சரி மக்களே.
எப்பா, நான் கிளம்பிட்டேன்னு அஜய்கிட்ட மறக்காம சொல்லிருங்க.
ஆ சரிம்மா, அம்மிட்டையும் சொல்லிட்டு போ.
ஆ சரிப்பா.
பையன் நல்லவன் தான், மாமனார் தான் கொஞ்சம் மோசம். ம் திருத்திடலாம்.
என்னை நம்பி அஜிதாவை என் கூட அனுப்புறதுக்கு ரொம்ப நன்றி மாமா. நீங்க அஜிதாவை எப்படி பார்த்துப்பீங்களோ அதை விட ஒரு படி மேல நான் அவளை பார்த்துக்கலாம்.
உங்களை நம்பிதான் மாப்பிள்ள அனுப்புறேன். என் பிள்ளைய கண் கலங்காம பாத்துக்கோங்க.
கண்டிப்பா மாமா.
பிள்ளைய நல்லா இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.